அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பாண்டியர் இல்லத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம்.
பாண்டியர் இல்லத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம்.
தோழமைகளுக்கு வணக்கம். நம்ம சேனலில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு பாரதிங்கிற பாப்பாவுக்கு இருக்கிற பிரச்சனையை பற்றியும் அதுக்காக ஒரு உதவி கேட்டும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் நமக்கு நிறைய கேள்விகள் வந்தது. அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல, இது என்னன்னே தெரியலை, இந்த வீடியோ தான் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போய் save bharathi அப்படின்னு ஒரு வீடியோ இருக்குது, அதை பாருங்கள். அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனை, அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த வீடியோவில் இருக்குது. ஸோ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நிறைய பேர் இப்போ அந்த குழந்தை எப்படி இருக்கிறா, எவ்வளோ பணம் சேர்ந்துருக்கு, அந்த வீடியோ சம்மந்தமாக சில கேள்விகள் நமக்கு வந்திருக்கு. ஸோ அதுக்கு பதில் சொல்லணுங்கிறதுக்காண்டி, பதில் சொல்கிறதுக்காண்டியும் குழந்தை எப்படி இருக்கா அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்காண்டியும் தான் இந்த வீடியோ. இது ரொம்ப நாளாக இந்த 1 வீக்காகவே நான் போட ட்ரை பண்ணேன், பட் முடியலை, கொஞ்சம் பிஸியாக இருக்கிறனால. ஆல்ரெடி நம்ம சேனல் பார்த்தீங்கனாலே தெரியும், வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இப்போ அந்த குழந்தை எப்படி இருக்காங்கிறத பற்றியும் அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் நம்மகிட்ட வந்த சில சந்தேகங்கள் கேள்விகளுக்கான பதிலும் தான் இந்த வீடியோ. ஓகே, முதல்ல என்ன அப்படின்னா, வீடியோ போட்ட உடனே நிறைய கேள்விகள், இது உண்மைதானா, இன்னமுமே கொஞ்சம் பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, இது உண்மைதானா உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இது உண்மையான விஷயந்தான். நான் உண்மையான விஷயம்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ போட்டேன். நான் மட்டும் இல்லை, நிறைய யூடியூபர்ஸ் இந்த வீடியோ போட்டிருக்காங்க. எல்லா நியூஸ் சேனல்லையும், மேக்ஸிமம் எல்லா நியூஸ் சேனல்லையும் இந்த வீடியோ வந்துருச்சு, நியூஸ் பேப்பர்ஸில் வந்திருக்கு. நிறைய இடத்துல அவங்க அம்மா அப்பா, நிறைய நண்பர்கள், நிறைய மக்கள் பதிவிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் முற்றிலும் உண்மைதான், அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அதுக்கப்புறம் அந்த வீடியோ போட்டதுலேருந்து இப்போ வரைக்கும், ஸோ அந்த வீடியோ சம்மந்தமாக நமக்கு வந்த நல்ல விஷயங்களை நான் முதல்ல சொல்லிடுறேன். என்ன விஷயம் அப்படின்னா, நிறைய இடங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு இந்த விஷயம். நிறைய யூடியூபர்ஸ் வீடியோ போட ஆரம்பித்தாங்க, நிறைய மக்கள் இந்த இதை பதிவிட அவங்களோட சோசியல் மீடியா எல்லாத்துலேயுமே போட ஆரம்பித்தாங்க. ஸோ நிறைய நிறைய பேருக்கு தெரிஞ்சதுனால வேகமாக பணம் சேர ஆரம்பிச்சது. ஸோ அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான், ஒரு நம்பிக்கையை கொடுக்குற விஷயமாவும் இருந்துச்சு. இப்போ நான் வீடியோ எடுக்கிறப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 12.5 கோடி ரூபாய் சேர்ந்துருச்சு. ஸோ 12.5 கோடிங்கிறது வந்து ரொம்ப வேகமாகவும் சேர்ந்தது. ஸோ நம்பிக்கை, அந்த அம்மா அப்பாவுக்கு நல்ல நம்பிக்கை கிடைச்சது. ஸோ அதுதான் முதல் நல்ல விஷயம். நிறைய இடத்துக்கு இந்த விஷயம் போய் சேர்ந்ததும் 12.5 கோடி ரூபாய் சேர்ந்ததும். ரெண்டாவது நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மருந்துக்குன்னு உள்ள ஒரு வரி விலக்கு இருக்கு இல்லையா, வரி இருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருந்தது. ஸோ அந்த வரிக்குமே வந்து விலக்கு சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகைக்குரிய மருந்துக்கு வரி விலக்கு பண்ணும்போது இந்த மருந்துக்கான வரி விலக்கும் நமக்கு கிடைச்சது. அதாவது அந்த வரி சம்மந்தமாக இவங்களுக்கு எந்த விதமான அமௌண்ட்டும் கெட்ட தேவையில்லை. ஸோ இது ரெண்டாவது நல்ல விஷயம்.
அதுக்கப்புறம் என்ன என்ன அப்படின்னு நிறைய விஷயங்கள், ஆச்சரியமான விஷயங்கள் என்னென்னா, ஒரு வயசான தாத்தா, ஒரு சாதாரண வேலை பார்க்குற ஒரு வயசான தாத்தா போகிற வழியில் அவர் கையில் இருக்க அமௌண்ட்டை தூக்கி போட்டு போனாராம். ஒரு பலூன் விற்கிற தாத்தா வந்து என்கிட்ட பணம் இல்லை, ஆனால் அந்த பணம் சேர்க்கறதுக்காண்டி ஒரு கொஞ்சம் பேர் இருப்பாங்க இல்லையா, அந்த நோட்டீஸ்லாம் கொடுக்கறதுக்கு. ஸோ அந்த குழந்தைங்க, அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஃப்ரீயாக அவர்கிட்ட இருக்கிற பலூனை கொடுத்துட்டு எனக்கு தெரிஞ்சவங்க எங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்கள நான் உதவி செய்ய சொல்கிறேன்னு சொல்லிட்டு போனாராம். ஸோ அந்த இடத்துல பணங்கிறது இல்லை, அவரோட உதவி தான் அது இல்லையா. அவரால் என்ன முடியுதோ அவர் அதை கொடுத்துட்டு சொல்லிட்டு போனாரா. ஸோ அவரோட ஆசீர்வாதம் அந்த குழந்தைக்கு போகும். ஒரு நாள் வருமானத்தை வச்சு தான் அவங்களோட லைஃப் இல்லையா. ஸோ அந்த வருமானத்தை, ஒரு நாள் வருமானத்தை முழுசுமே அவங்க குழந்தைக்காக கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்போ அதுவும் ஸ்பெஷல் தான். ஒரு குழந்தையெல்லாம் லெட்டர் எழுதி இந்த மாதிரி பாரதி பாப்பா வந்து சேவ் ஆகணும், நான் வேண்டிக்கிறேன், என்கிட்ட இருக்க சேவிங்ஸை கொடுக்குறேன்னு சொல்லி சில்லறை காசாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அப்புறம் இந்த ஃபுட்பால் பிளேயர்ஸ்லாம் சேர்ந்து சேவ் பாரதிங்கிற மாதிரியே அவங்க நின்று அந்த மாதிரி நிறைய நிறையா நெகிழ்ச்சியான தருணங்கள்லாம் காதில் கேட்கும் போதுமே சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதுதான் மனிதம்னு நான் நினைக்கிறேன் இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த விஷயத்தில் ரொம்ப உதவி பண்ணது யார் அப்படின்னா வயசானவங்களும் குழந்தைங்களும் தான். எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப வயசானவங்க குழந்தைங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் கடவுளுக்கு ஈக்குவலானவங்கன்னு நம்ம சொல்லலாம் இல்லையா. ஸோ அவங்க மூலமாக தான் நிறைய நிறைய உதவி. குழந்தைங்க முக்கியமாக ரொம்ப பேர் அவங்களோட சேவிங்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பரில், சோசியல் மீடியாவில் நிறைய இடத்துல நான் பார்த்தேன். ஸோ அது இந்த மாதிரி வந்தப்போ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஸோ இது மாதிரி அவங்களுக்கு நிறையா ஹெல்ப் கிடைக்க ஆரம்பிச்சது. சொல்லப்போனால் நம்ம விஜய் சேதுபதி சாரு, யோகி பாபு சாரு, அப்புறம் நிறைய டிவி செலிப்ரிட்டிஸு, நிறைய யூடியூபர்ஸு, இன்னும் ஒருத்தங்கள்லாம் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துட்டு அவங்க பேரை கூட சொல்லவே இல்லை, இது வரைக்கும் தெரியலை அப்படின்லாம் சொல்லி அவங்க அம்மா சொன்னாங்க. இது மாதிரி நல்ல விஷயங்கள் காதில் கேட்டுக்கிட்டே இருந்தது, பணமும் சேர்ந்துக்கிட்டே இருந்தது. ஸோ இது எல்லாமே ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் தான். ஆனால் இப்போ என்ன அப்படின்னா அந்த 12.5 கோடி ரூபாய் சேர்ந்துருச்சு அப்படிங்கும்போதே, அந்த 12 கோடி கிட்ட வரும்போதே இப்போ வருத்தப்படக்கூடிய என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ டல்லாக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது முதல்ல சேர்ந்த அளவுக்கு அமௌண்ட் வந்து இப்போ சேரலை, இதுதான் விஷயம். அதாவது இன்னும் ஒரு 3.5 கோடி தான். அந்த 12.5 கோடி ரூபாய் சேர்ந்ததுக்கு அப்புறமே வந்து ரொம்ப டல்லாக ஆரம்பிக்குது. நிறைய பேர் அவங்க அம்மா அப்பாவுக்கு நிறைய பேர் கால் பண்ணுவாங்களாம், இப்போ அந்த கால்ஸுமே கம்மியாகுது. ஸோ அப்போ இது வரைக்கும் வந்த நம்பிக்கை ரொம்ப கஷ்டம். இது வரைக்கும் வந்ததோட இது வந்து அடுத்து சேரப்போகிற அந்த 3.5 கோடி ரூபாயில தான் இருக்குது. ஸோ அதனால் அது ஒரு பெரிய கஷ்டமாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இப்போ என்ன பண்ணணும், ஏன் இந்த வீடியோ அப்படின்னு நான் தெளிவாக சொல்லிட்டேன். அந்த குழந்த ரொம்ப கஷ்டப்படுறா. பார்க்க நார்மலாக தெரிஞ்சாலும் இப்போ நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா தானே இருக்கா அப்படின்னு நமக்கு தோணுனாலும் டெய்லி நைட்டு மூச்சு திணறதும் சின்ன அதோட பிரச்சனையே அதுதான். கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்கள் நடக்க முடியலை, தவள முடியலை. அப்புறம் அந்த லங்ஸுக்கு வரமுன்ன குட்டி, அந்த 2 வயசு வரமுன்ன குட்டி நம்ம அந்த மருந்தை கொடுக்கணும், அதுதான். ஸோ அதனால் இன்னும் நவம்பர் 6 அந்த குழந்தையோட பிறந்த நாள், அதுக்குள்ளே இந்த 3.5 கோடி ரூபாய் சேரணும், அந்த குழந்தை சேவ் ஆகணும். இந்த 12.5 கோடியோட நம்பிக்கை அந்த 3.5 கோடி சேர்றதுல இருக்குது. ஸோ நான் திரும்பவும் உதவி கேட்குற மாதிரி தான் இருக்குது. பட் எனக்கு வேறு வழி தெரியலை. என்னென்னா நிறைய பேருக்கு இந்த விஷயம் போகுது அப்படின்னாலும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒருத்தங்களுக்கு அந்த விஷயம், அவங்க அம்மா சொன்னது அது, இன்னும் ஒருத்தங்களுக்கு அந்த விஷயம் போச்சுன்னா கண்டிப்பாக பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸோட பவரே வேறு தான். ஸோ அவங்க மேபி இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட முயற்சியை கொடுக்கலாம். ஆல்ரெடி உதவி பண்ணியிருந்தாலும் திருப்பி ஏன் பண்ணணும், நம்ம பண்ணிட்டோம்னு நினைக்காம உதவி பண்ணலாம். குழந்தைங்கள்லாம் இந்த விஷயத்த கேட்ட உடனே சேவிங்ஸ் எடுத்து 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 கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஒரு குழந்தைக்கு இருக்க மனசு நமக்கும் இருக்கணும். இன்னொன்று என்னென்னா, அன்றாட வேலைக்கு போகிறவங்க, அதாவது அந்த வருமானத்தை நம்பி தான் அவங்க இருக்கிறாங்க. இப்போ ஒரு பால் வியாபாரம் பண்ணுறவங்க 100 நாள் இந்த வேலைக்கெலாம் போவாங்க இல்லையா, தினந்தோறும் வேலைக்கு அவங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர், அதுவும் காவல்துறை நண்பர்கள்லாம் எனக்கு தெரிஞ்ச வகையில் அவங்க வேலையும் எல்லாம் பண்ணிட்டு திருப்பி அந்த வேலை நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் நோட்டீஸ் ஓட்டுறது, நிறைய பேர்கிட்ட போய் மணி கேட்குறது, இந்த மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க அம்மா அப்பா கொடுத்த உயிர், கடவுள் கொடுத்த உயிர், நம்ம மனித சமுதாயத்தால் திருப்பி அந்த உயிர் வந்து மீட்கப்பட போகுது அப்படிங்கிற சந்தோஷத்தோடையுமே நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். நானும் இல்லை, நிறைய பேர் அதுக்காண்டி உழைக்கிறாங்க. நான்லாம் ஒரு வீடியோ தான் போடுறேன், என்னால் முடிஞ்ச ரூபாய் தான் கொடுத்துருக்கேன். பட் நிறைய பேர் நிறைய விதத்தில் உழைக்கிறாங்க இதுக்காண்டி. அவங்க உழைப்புக்கு வெற்றி கிடைக்கணும், அந்த குழந்தை மீண்டு வரணும், நம்ம சமுதாயத்தால் ஒரு உயிர் வந்து மதிப்புள்ளதாக மாறணும். பண மதிப்பெல்லாம் போய் ஒரு உயிருக்கு தான் மதிப்பு இருக்குன்னு இந்த விஷயம் மூலமாக தெரிஞ்சுக்கணும். ஸோ அவ்வளவுதான். இதுக்கப்புறம் என்னென்னா, ஆக்சுவலி அது தப்பு இல்லை, 2-3 கேள்வி, இவ்வளோ பேசுகிறீங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்க, வியூஸுக்காண்டி தான் வீடியோ போடுறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்குது. பட் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. என்ன அப்படின்னா, இப்போ நான் வீடியோ போட்டு நான் கொடுத்தா என்னால் முடிஞ்ச அளவு நான் செஞ்சுருக்கேன். நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், சொல்கிறத விட செய்யணும். ஸோ நான் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ பண்ணுறோங்கிறத விட பண்ணுறோமாங்கிறது தான் முக்கியம் எனக்கு தெரிஞ்சு. ஸோ என்னோடய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு போட்டுட்டு அவங்களோட எல்லா விஷயங்களும் இது உண்மைதானான்னு கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் வீடியோ போட்டேன். அப்புறம் அட்ரஸ் சம்மந்தமாக சில சந்தேகங்கள் வந்தது. அவங்க ஊர் வேறு ஊராக இருக்குது, அட்ரஸ் வேறு இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
நான் கேட்டப்ப அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அதுவும் அவங்களோட ஒன் ஆஃப் அட்ரஸ் தான். ரெண்டாவது சம் ரீசன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்காண்டி அவங்க அந்த அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அட்ரஸும் உண்மைதான், அதில் எந்த வித சந்தேகமும் வேண்டாம். அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேர் நம்பருமே இருக்குது இல்லையா? ஸோ நீங்கள் முடிஞ்ச அவங்க எப்போவுமே எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களும் குழந்தைய பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் எப்போவுமே எடுப்பாங்கன்னு நீங்கள் ட்ரை பண்ணுறப்ப கண்டிப்பாக எடுப்பாங்க. ஸோ நீங்களுமே உங்கள் சந்தேகத்தை கிளியர் பண்ணிக்கலாம். வியூஸுக்காக இந்த வீடியோ அப்படின்னா அவ்வளோ பெரிய யூடியூபரான்னு எனக்கு தெரியலை, இருந்தாலும் வியூஸுக்காண்டி தான் இந்த வீடியோ. உண்மையை சொல்லணும்னா எவ்வளோ வியூஸ் வருதோ அவ்வளோ போய் சேர்ந்துருக்கு இந்த விஷயம். ஸோ அதுதான். இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது, இது மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் இருக்குது. ஸோ நீங்கள் இதை மட்டுமே வீடியோ போடலாம் அப்படின்னா இது எவ்வளோ கண்டிப்பாக நிறையா விஷயங்கள் இருக்குது, எல்லாத்துக்குமே நம்மளால் பண்ண முடியாது. பட் இந்த விஷயம் வந்து தாண்டி போக முடியலை. ஒரு தாயா இப்போ ஒரு குழந்தைக்கு ஒரு சின்ன ஜுரம், ஒரு கோல்டு, ஒரு ஏதோ ஒரு பிரச்சனைனா கூட அது அந்த 2 நாள் 3 நாள் அவங்க கஷ்டப்பட்டு எந்திரிச்சு வர்றதுக்குள்ளே அந்த மனசு எவ்வளோ கஷ்டப்படுது. அப்போ அந்த அந்த குழந்தைய பார்த்துட்டு இருக்க அந்த தாயோட மனசு, அந்த மனசு தான் இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம், வேறு எதுவுமே இல்லை. அந்த மனசு எல்லார்ட்டையும் இருக்குது. அவங்க அம்மா ஒரு சொன்ன வார்த்தை அதுதான், பணம் இருக்கிறவங்களால மட்டும் இல்லை, அந்த பணத்தோட மனசு இருக்கிறவங்களால தான் என் குழந்தைய பிழைக்க வைக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க ஒரு பேட்டியில். ஸோ அது மாதிரி நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. ஒரு எனக்கு தெரிஞ்சு இப்போ செலிப்ரேஷன்ஸ், ஐ மீன் ஃபெஸ்டிவல்ஸ் வருது, நிறைய கொண்டாடுவோம், நிறையா ஹோட்டல் போவோம். அந்த அமௌண்ட்டு ஒரு சின்ன அமௌண்ட்டை தூக்கி அந்த குழந்தைக்கு கொடுத்தாலும் ஒரு உயிர் பிழைக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி நினச்சிக்கிட்டு ஒரு 10 பங்கு செலவழிக்கிற இடத்துல ஒரு 5 பங்கு அந்த குழந்தைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ திருப்பியும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணதோட கிளிப்ஸும் அதே சமயம் அவங்க அம்மா அப்பாவோட இதுவுமே நான் பதிவிட்டிருக்கேன். ஸோ உங்களோட முயற்சி தான் இனிமேல் இருக்குது, பார்க்குறவங்களோட முயற்சியில் தான் இருக்குது, இனி செய்ய போகிற அந்த உதவியில் தான் இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்து நான் இது சம்மந்தமாக வீடியோ போட்டால் அந்த குழந்தைக்கு அந்த மருந்து கொடுத்துட்டாங்க, நல்லா இருக்கிறான், நம்ம மனித சமுதாயத்தால் அந்த குழந்தை பிழைச்சிட்டா அப்படிங்கிற, ஐ மீன் நல்லாயிட்டா அப்படிங்கிற விஷயத்த மட்டும்தான் நான் பதிவிடணும்னு நினைக்கிறேன். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், பாரதியை மீட்டெடுப்போம். இவ்வளோ தூரம் மீட்டெடுக்க வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தானே. ஸோ கண்டிப்பாக பண்ணுவோன்னு நம்பிக்கை இருக்குது. அடுத்த வீடியோ கண்டிப்பாக அந்த குழந்தை சரியாயிட்டா அப்படிங்கிற வீடியோ மட்டும்தான் நான் போடணும். அது மட்டும்தான் இந்த 2 வீடியோவோட நோக்கமும். நன்றி.